தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் முருகப்பெருமான் மிக முக்கியமான தெய்வமாக விளங்குகிறார். கந்தா, கடம்பா, குகனே என்ற நாமம் கேட்டாலே மனம் உருகும். முருகனுக்கு உலகில் 6 முக்கிய தலங்கள் உண்டு. அவைதான் அறுபடை வீடுகள். அந்த 6 தலங்களையும் ஒரே கோயில் வளாகத்தில் தரிசிக்க முடியும் என்றால் அந்த அதிசயமான அனுபவத்தை தரும் கோயில்தான் சென்னை பெசன்ட் நகர் அறுபடை வீடு முருகன் கோயில். கோயிலின் தோற்றமும் சிறப்பும். இந்த கோயில் சென்னை பெசன்ட் நகரில் கடற்கரைக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. இங்கு நுழைந்தவுடனே ஒரு அமைதி, ஒரு தெய்வீக அதிர்வு. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், முருகனின் 6 படை வீடுகளும் தனித்தனியான சந்நிதிகளாக ஒரே வளாகத்தில் அமைந்துள்ளன. அதாவது 1 திருப்பரங்குன்றம், 2 திருச்செந்தூர், 3 பழனி, 4 சுவாமிமலை, 5 திருத்தணி, 6 பழமுதிர்ச்சோலை. இந்த 6 தலங்களின் ஆன்மீக அர்த்தமும் மூர்த்தி வடிவங்களும் இங்கே பிரதிபலிக்கப்படுகின்றன. அறுபடை வீடுகள் ஆன்மீக கதை. 1 திருப்பரங்குன்றம் திருமணத்தலம். முதலாவது படை வீடு திருப்பரங்குன்றம். இங்கே முருகன் தேவேந்திரனின் மகள் தேவயானியை திருமணம் செய்து கொண்டார். சூரபத்மனை அழித்த பிறகு தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி முருகன் இங்கு குடும்பத் தெய்வமாக அருள்பாலித்தார். இந்த கோயிலில் முருகன் தேவயானி திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். 2 திருச்செந்தூர் வெற்றித்தலம். இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். சூரபத்மனுடன் நடந்த கடும் போருக்குப் பிறகு முருகன் கடற்கரையில் தங்கி போரின் பாவம் நீங்க தியானம் செய்த தலம் இது. இங்கே முருகன் வெற்றியின் வடிவமாக வீரமும் கருணையும் சேர்ந்த உருவில் காட்சியளிக்கிறார். பெசன்ட் நகர் கோயிலிலும் இந்த சந்நிதி கடலோரத் தலத்தின் உணர்வை நினைவூட்டும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. 3 பழனி ஞானத்தலம். மூன்றாவது படை வீடு பழனி. ஞானப்பழம் விவகாரம் நினைவிருக்கிறதா? சிவபெருமான் பார்வதி, முருகன் விநாயகர். யார் உலகைச் சுற்றி வருகிறாரோ அவருக்கே ஞானப்பழம் என்ற சோதனை. விநாயகர் உலகை சுற்றி வந்து வென்றார். முருகன் மனம் வருந்தி பழனியில் தண்டாயுதபாணியாக துறவு கோலத்தில் அமர்ந்தார். இந்த கோலமே மனிதனுக்கு துறவுணர்வும் ஞானமும் அளிக்கிறது. 4 சுவாமிமலை குரு தலம். நான்காவது படை வீடு சுவாமிமலை. இங்கே ஒரு அற்புதமான காட்சி. முருகன் சிவபெருமானுக்கு ஓம் மந்திரத்தின் அர்த்தத்தை போதித்தார். அதனால் தந்தைக்கு குருவான மகன் சுவாமிநாதன் என்ற பெயர் வந்தது.
இந்த சந்நிதி கல்வி, ஞானம், ஆன்மிக முன்னேற்றம் வேண்டுவோருக்கு மிக சக்தி வாய்ந்தது. 5. திருத்தணி அமைதி தலம். ஐந்தாவது படை வீடு திருத்தணி. போருக்குப் பிறகு முருகன் கோபத்தை துறந்து அமைதியும் கருணையும் கொண்ட தலமாக இது விளங்குகிறது. இங்கே வள்ளியுடன் கூடிய முருகன் அருள் பாலிக்கிறார். மன அழுத்தம், கோபம், குடும்ப பிரச்சனைகள் நீங்க இந்த சந்நிதியில் பிரார்த்தனை செய்தால் மனம் அமைதி பெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. 6. பழமுதிர்ச்சோலை அருள் தலம். ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலை. இது முருகன் வள்ளியை சோதித்த தலம். முதியவர், வேடன், மாய வடிவங்கள் எல்லாம் எதற்காக? வள்ளியின் பக்தியும் அன்பும் உண்மையா என்பதை அறிய. இங்கு முருகன் அருளும் கருணையும் நிறைந்த தெய்வமாக விளங்குகிறார். ஒரே கோயிலில் 6 தலங்கள், ஒரு வரம். பெசன்ட் நகர் அறுபடை வீடு கோயிலின் மகத்துவம் என்னவென்றால், வயதானவர்கள், தூரம் பயணம் செய்ய முடியாதவர்கள், வேலை காரணமாக நேரம் இல்லாதவர்கள் எல்லோருக்கும் ஒரே இடத்தில் 6 படை வீடு தரிசனம் கிடைக்கிறது. இதுவே இந்த ஆலயத்தின் மிகப்பெரிய வரம். பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோயிலில் பிரார்த்தனை செய்தால் கல்வித் தடை நீங்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமண தடை தீரும், குடும்ப ஒற்றுமை பெருகும், மன அமைதி கிடைக்கும் என்று பலரும் அனுபவமாக கூறுகிறார்கள். நிறைவுச் சொல் வாய்ஸ் எண்டிங். அறுபடை வீடுகளின் அருள் ஒரே இடத்தில், சென்னை பெசன்ட் நகரில். கந்தனின் கருணை என்றும் நம்முடன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்தா, கடம்பா, குகனே.